ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlog. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, என்னுடைய ஈவினிங் அதுக்கப்புறம் காலையில் கொஞ்சம் இந்த வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் போல் எடுத்த வீடியோ தான். என்னன்னு தெரியல, ஒரே உருளைக்கிழங்கு மசாலா பூரி சாப்பிட்ணும் போலவே இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தி தான் செஞ்சுருந்தேன். பூரி ஆயில் ஐட்டம் வேணாம் அப்படின்றதுனால சப்பாத்தி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம செடியில் அலரிப்பூ இருந்தது. சரி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அலரிப்பூவெல்லாம் மொத்தமாக பறித்து வச்சுட்டு இருந்தேன். மொத்தத்தையும் பறித்து அதை கட்டுறதுக்குள்ளவே இடுப்பு வலியெல்லாம் வந்துருச்சு. மொத்தமாக ஒரு மூணு முழம் அலரிப்பூ வந்திருந்தது. அது கூட கொஞ்சமாக துளசியும் வச்சு கட்டியிருந்தேன். பார்க்கவே அழகாக இருந்தது. துளசி வச்சு கட்டினா தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் அழகாக கட் பண்ணுறதுக்கு அளவு சைஸ் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து கட்டிகிட்டு இருந்தேன். மொத்தமாக மூணு முழம் வந்துருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் கட்டி முடிச்சுட்டு பூஜை வீடெல்லாம் ஏற்கனவே தொடச்சி வச்சுருந்தேன். மொத்தமாக தொடச்சி கூட்டி வச்சுருந்ததுனால ஈஸியாக இருந்தது. ஏன்னா குட்டி பொண்ணு அப்போ தூங்கிட்டு இருந்தா, அப்போ செஞ்சதுனால வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சது. ஆனால் இந்த பூ கட்டுறப்ப தான் இவள் பண்ண பாடு பெரும் பாடாக இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு நான் கட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிசரு கத்தின்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அவளை சமாதானப்படுத்தி ஓரமாக உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் எல்லாத்தையும் க கட் பண்ணி கட் பண்ணி செடி சாமிக்கெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். சாமிக்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு மேலே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எல்லா எல்லா ஃபோட்டோக்குமே வச்சுட்டேன். இந்த அலரிப்பூ வந்து ஒரு நாள் மட்டும்தான் பூஜை ரூமில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அந்த ஃபோட்டோவில் அந்த காமாட்சி அம்மா விளக்குல எல்லாத்துலேயுமே அப்படியே ஒட்டினாப்புல இருக்குது. அதனால் காலையில் வச்சோம்னா மறுநாள் ஈவினிங்குள்ளே எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா நைட்டு வச்சோம்னா கா மறுநாள் ஈவினிங், காலையில் வச்சோம்னா சாயங்காலம் அந்த மாதிரி எடுத்துடணும். லைட்டாக வாடினா எடுத்துடணும். அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டுட்டோம்னா அது அப்படியே அந்த ஃபோட்டோவோடவே சேர்த்து ஒட்டிக்குது. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தண்ணியெல்லாம் வச்சு துடைக்கிற மாதிரி இருக்குது. நம்ம செடியில் எப்போத்துலேருந்தோ பூ பூத்துட்டு தான் இருக்குது, ஆனால் வைக்கிறது இல்லை. நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வரதுனால அந்த பூவே இருக்கும். ஒன்று ஒன்று ஈஸியாக எடுத்து வச்சிடலாம். இதை பறித்து கட்டி கட் பண்ணி வைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு இப்போ சாமந்தி பூ ரோஸ் பூ இருந்ததுன்னா அது ஒன்று ஒன்று வச்சுட்டு சீக்கிரமாக பூஜை பண்ணிவிடுவேன். இது டைம் இருக்கிற டைமில் தான் இது கட்டி இது பண்ணுவேன். இதோட ரெண்டாவது நாள் தான் வச்சுருக்கேன். நம்ம செடியிலேயே பூத்து வைக்கிறதில்ல. அத்தை வந்து அமாவாசை டைமில் அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை டைமில் வந்து அதை எடுத்துன்னு போய் கட்டி விற்றுடுவாங்க. நான் வீட்டில் பூ இல்லாத டைமில் மட்டும்தான் இதை பறித்து வைப்பேனே. ஏன்னா இதை பறித்து கட்டி நான் வந்து பொறுமையாக தான் கட்டுவேன் அப்படின்றதுனால ரொம்ப லேட்டாகவும் ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் வேணும் அதுக்கு அப்படின்றதுனால நான் அதிகமாக இந்த பூவெல்லாம் கட்ட மாட்டேன். சாமந்தி பூ இல்லைன்னா ரோஸ் இருக்கும், அதை ஒன்று ஒன்று வச்சு கட்டி முடிச்சிடுவேன். என்ன ஃபங்க்ஷன் டைம்லனா அத்தை கட்டி கொடுத்துருவாங்க. அதை மாலை மாதிரி இல்லை பூ மாதிரி கட்டி கொடுத்துருவாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வச்சுட்டு பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். குட்டி பொண்ணு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வச்சு அப்போவே பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக மங்களகரமாக மனசுக்கு நிறைவாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டோம். வெள்ளிக்கிழமை ஒரு ஆறு மணி போல் சாமி கும்பிட்டு வந்தோம். மனசுக்கு நிறைவாக இருந்தது. அந்த ஊதுபத்தி சாம்பிராணி வழுக்கு எரியிற அந்த நெய் போட்டு ஏற்றணும், நெய் போட்டு ஏற்றினா நெய் வாசனையும் நல்லா வரும். அதெல்லாம் பண்ணிவிட்டு சாமி நல்லபடியாக கும்பிட்டுட்டு குட்டி பொண்ணு வெளியே துளசி செடிக்கு ரெண்டு ஊதுபத்தி எடுத்துகிட்டு போய் வைடின்னா அவள் ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டு ஓடிட்டா. சரின்னு சொல்லிவிட்டு நான் இருக்கிறத இங்கே இங்கேயே வச்சுட்டேன். சாம்பிராணியுமே போட்டு முடிச்சிட்டேன். இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி கப்பு மாதிரி வருது பாருங்கள், அதை அந்த மாதிரி அதிகமாக போடுறதில்ல. ஃபஸ்ட்டில் போட்டுட்டு இருந்தேன், இப்போ வாங்கிட்டு வர்றதும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு நெருப்பு வச்சு போடுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் போட்டுருந்தேன். தண்ணி காய வச்சோம்னா அந்த அனல் இருக்கும், அதை வச்சே போட்டுருவோம். இல்லாத நேரத்தில் அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் ஒன்று ஒன்று கொளுத்தி வைப்பேன். அதெல்லாம் முடிச்சுட்டு இது வந்து மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ. மறுநாள் வந்து சாட்டர்டே சனிக்கிழமை வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு பர்த்டே அப்படின்றதுனால கோயிலுக்கு போய் வரலான்னு சொல்லிட்டு சிம்பிளாக இட்லி உருளைக்கிழங்கு குருமா குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். அதை சாப்பிட்டுட்டு மாலை பூ எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இதுதான் எங்களுடைய குலதெய்வம் கோயில், பெரியண்ணர் சாமி. அங்கேயே முனீஸ்வரனும் இருப்பாங்க. ஸ்வீட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாமே வாங்கிட்டு வந்து சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டு ஒரே ஒரு மாலை தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அஞ்சு முழம் பூ வாங்கிட்டு வந்திருந்தோம். எல்லாத்தையுமே எல்லா சாமிக்குமே பிரித்து வச்சாச்சு. பிரித்து வச்சுட்டு அழகாக நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு மனசுக்கு நிறைவாக வந்துட்டோம். இங்கே வந்து ஆடெல்லாம் கத்திக்கின்னு இருந்தது. இங்கே வந்து முனீஸ்வரன் இருக்காது. முனீஸ்வரனை வந்து சிலை மாதிரியெல்லாம் வைக்கல, அப்படியே கல் செங்கல் வச்சு சாமி இது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பெரிய அண்ணர் தான் மெயின்ன்றதுனால அவர் மட்டும் சிலை பண்ணி மேலே சீட்டெல்லாம் போட்டு அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. குட்டி பொண்ணு இங்கே வந்துமே அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஊஞ்சலும் இருக்கும். மணி இது புதுசாக இப்போ தான் வச்சுருக்காங்க. நான் பா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சரின்னு சொல்லிட்டு மணியெல்லாம் அடித்து வேண்டுதலெல்லாம் வச்சுட்டு நல்லபடியாக கிளம்பி வந்துட்டு ஸ்வீட் வந்து நாங்கள் அங்கே சாமியாண்டே வச்சுட்டோம். வச்சுட்டு ஒரே ஒரு ஸ்வீட் மட்டும் எடுத்துக்கின்னு வந்துட்டோம். அது போகிறப்ப வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் அறக்க பறக்க கிளம்புற மாதிரி இருந்தது. வந்ததுக்கப்புறமா இந்த சேரீ தான் கட்டிகிட்டு போயிருந்தேன். ரொம்பவும் எனக்கு டக்குன்னு கட்டணுன்னா இந்த சேரீ தான் ஈஸியாக கட்டிடலாம். குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள கூட்டின்னு வந்து அப்படியே படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா சேரீ வந்ததுமே சேரீயெல்லாம் கழட்டி போட்டுடணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா நம்மளுக்கு நைட்டி போட்டால் தான் கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பூவெல்லாம் அங்கேயே வாங்கி வச்சுட்டு வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்க வேலைக்கு போகணும், செகண்ட் ஷிஃப்ட் அப்படின்றதுனால அவங்க போயிட்டாங்க. சரி நம்மனா ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும்தான், நானும் குட்டி பொண்ணு மட்டும் செஞ்சுட்டு இருந்தோம். வாழைப்பூ ஏற்கனவே வந்து பறித்து வச்சுருந்தோம், நம்ம செடிதே சரின்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணி வாழைப்பூ வடை மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். க்ளீன் பண்ணிவிட்டு இது க்ளீன் பண்ணுறது தான் பெரும் பாடே. ஏன்னா நம்ம மட்டும்னா கூட கொஞ்சம் ஒரு நாலு இது மட்டும் வச்சு சட்டுன்னு தே தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் வச்சுக்கின்னு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைம் இருக்கிறப்போ பொறுமையாக க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் க்ளீன் பண்ணி அதை கட் பண்ணி வடைக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இந்த கொஞ்சமாக தான் இந்த வாழைப்பூ போட்டிருந்தோம். ஏன்னா வடை மாவு கொஞ்சமாக தான் இருந்தது கடலப்பருப்பு அப்படின்றதுனால. இதெல்லாம் போட்டு வடையெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு சூடாக சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. அதெல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இந்த டே ரொம்பவுமே ஹாப்பியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈ அதுக்கப்புறமா அத்தை வந்து அடை செஞ்சு கொடுத்துருந்தாங்க, அதையுமே உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஈவினிங் டின்னரே இந்த அடையும் சர்க்கரையுமே தான் செஞ்சு முடித்து சாப்பிட்டாச்சு. அவ்வளோ.